முருகன் அருணகிரிநாதருக்கு அடியெடுத்து கொடுக்க அவர் பாடிய பாடல்தான் திருப்புகழ். திருப்புகழில் முத்தைத்தரு எனத் தொடங்கும் பாடலின் எளிய தமிழ் விளக்கத்தை இந்த பதிவில் காண்போம். வெண்முத்தை போன்ற அழகான பல்வரிசையும் இளநகையும் அமையப்பெற்ற தெய்வானையின் தலைவனே என்று முருகனை போற்றி இந்த திருப்புகழ் தொடங்குகிறது. தெய்வானை கிரியாசக்தி என்பதால் கர்மயோகத்தை முதலில் அனுஷ்டிக்க வேண்டும் என்பதற்காக பாடலில் அவளை குறிப்பிடுகிறார். சக்திவேல் என்ற ஆயுதத்தை ஏந்திய சரவணபவ கடவுளே, மோட்சத்தை அடைய ஒரு விதையாக இருக்கும் ஞானகுரு என்று துதிக்கப்படும் மூன்று கண்களுக்கு உரியவரான பரமசிவனாருக்கு வேதங்களுக்கெல்லாம் முதன்மையான ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை உபதேசித்து பிரம்மா திருமால் ஆகிய இருவரும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அடிபணிய நின்றவனே என்று அருணகிரிநாதர் முருகனை போற்றுகிறார். இனிவரும் பாடல் வரிகள் திருமாலை பற்றி கூறுகிறது. ராவணனுடைய 10 தலைகளும் சிதறி விழுமாறு அம்பை விட்டு ஒப்பற்ற மந்திரமலையான பாற்கடலை மத்தை கொண்டு கடைந்து மகாபாரத போரில் ஒரு பகற்பொழுதை வட்டமான சக்கராயுதத்தால் இரவு ஆக்கி நண்பனாகிய அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனாக வந்து தேரினை செலுத்திய பசுமையான நீலமேக வண்ணனான திருமால் பாராட்டும் பரம்பொருளே. இங்கு பரம்பொருளே என்று முருகனை குறிப்பிடுகிறார். பரிவோடு என்னை காத்தருளும் நாளொன்றும் உண்டோ. இப்பாடலின் பிற்பகுதி முருகன் அசுரர்களுடன் செய்த போரினை விரிவாக வர்ணிக்கிறது. நாட்டிய பாதங்களை வைத்து காளி தேவி எல்லா திசைகளிலும் சுழன்று தாண்டவம் செய்யவும், கழுகுகளோடு பேய்கள் சேர்ந்து ஆடவும், 8 திக்குகளிலும் உலகங்களை தாங்குகின்ற அஷ்ட பைரவர்களான அசிதாங்கன், காபாலி, சண்டன், உருரு, குரோதன், சங்காரன், பீடனன், உன்மத்தன் இந்த அழகிய கூத்துக்கு ஏற்ப தாள ஓசையை கூறவும், போர்க்களத்தில் கிழக்கோட்டான்கள் பல ஓசையோடு குழறி வட்டமாக சுழன்று மேலே எழவும், நட்பு எண்ணம் இல்லாத அசுரர்களை கொன்று பலி கொடுத்து அசுரர் குலமலையான கிரௌஞ்சகிரி தூள் தூளாக தர்ம மார்க்கத்துக்கு பொருந்த போர் செய்யவல்ல பெருமாளே என்பதுதான் முத்தை தரு என்ற பாடல் வரிகளின் பொருளாகும். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலை பொறுத்தவரை அனைத்து கடவுள்களின் அருட்கடாட்சமும் நிரம்பியிருக்கும் தலமாகும். இதனால்தான் தமிழ்நாட்டில் உள்ள சிவாலயங்களில் எந்த சிவாலயத்துக்கும் இல்லாத சிறப்பு திருவண்ணாமலை கோயிலுக்கு தனித்துவமாக உள்ளது.
இத்தகைய தலத்தில் முருகப்பெருமான் தன் பக்தர்களுக்காக தோன்றி அருள் பாலித்திருக்கிறார். ஒரு தடவையல்ல, இரண்டு தடவை நம் வடிவேலன் அருணகிரிநாதருக்கு காட்சியளித்துள்ளார். அருணகிரிநாதர் தற்கொலை செய்வதற்காக ஏறி குதித்த வல்லாள மகாராஜா கோபுரம் பகுதியில் வலது பக்கத்தில் முருகப்பெருமானுக்கு தனி சந்நிதி உள்ளது. இந்த சந்நிதி கோபுரத்து இளையனார் சந்நிதி என்று பெயர் பெற்றது. இந்த சந்நிதி போன்றே கம்பத்து இளையனார் சந்நிதியும் தனித்துவம் கொண்டது. சம்பந்தாண்டன் என்ற தேவி உபாசகருக்கும் அருணகிரிநாதருக்கும் ஒரு முறை போட்டி நடந்தது. யார் தமது கடவுளை எல்லோரின் முன்னிலையிலும் நிறுத்துகின்றாரோ அவரே சிறந்தவர் என்பதுதான் அந்த போட்டி. முதலில் சம்பந்தாண்டன் தான் வழிபடும் காளி தேவியை அழைத்தார். ஆனால் காளி தேவி வரவில்லை. இதையடுத்து அருணகிரிநாதர் முருகப்பெருமானை வேண்டினார். மயிலும் பாடி நீ ஆடி வரவேணும் என்ற திருப்புகழ் பாடலை மனமுருக பாடினார். அருணகிரிநாதரின் முழுமையான அர்ப்பணிப்பு பக்தியால் அங்கிருந்த மண்டபத்து தூண் வெடித்தது. அந்த தூணிலிருந்து முருகப்பெருமான் மயிலோடு வந்து காட்சியளித்தார். அதை கண்ட அனைவரும் மிகுந்த ஆச்சரியம் அடைந்தனர். முருகப்பெருமான் இரண்டாவது முறையாக மீண்டும் தோன்றி காட்சியளித்ததால் முருகனின் பாதம் பட்ட இடம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. முருகன் தூணில் இருந்து தோன்றும் காட்சியும் அந்த மண்டபத்து தூணில் காட்சியளிக்கிறது. அந்த மண்டபம் கொண்ட சந்நிதி கம்பத்து இளையனார் என்று பெயர் பெற்றுள்ளது. முருகப்பெருமானின் அழகிய பாதம் இரண்டு தடவை பட்டதால் திருவண்ணாமலை தலத்தில் முருகப்பெருமானுக்குரிய அனைத்து விழாக்களும் சிறப்பாக நடைபெறுகிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி ஏந்தி திருவண்ணாமலைக்கு வருவது குறிப்பிடத்தக்கது. நன்றி.